இந்த குழந்தைகளில் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் வந்து நீங்கள் என்ன தான் ரோல் மாடலாக எடுத்துக்கணும் சூர்யா கார்த்திங்கிறவங்க சிவகுமார்ங்கிற நடிகனுடைய பிள்ளைங்க ஆனால் நான் வந்து ஒரு ஏழை தாயினுடைய மகன் நான் பிறந்தபோதே என் தந்தையார் இருந்து விட்டார் எங்கள் அப்பா என்ன கலவுன்னு எனக்கு தெரியாது பஞ்சம்னா எல்லாம் என்னென்ன தெரியாது பஞ்சம்னா உணவு தான் எதுவுமே விளையாது இந்த காலகட்டத்தில் ஒட்டக பால் பவுடர் ஒன்று கொடுப்பாங்க அதை வந்து ஹாட் பாட்டில் போட்டு கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு குடிக்கும்போது அந்த கவிச்சு வரும் அந்த ஒட்டகத்துடைய நாத்தம் வரும் நான் குடிச்சிருக்கேன் படுப்பு கலரில் உள்ள அந்த கிழங்குல வந்து இந்த புளியோட எசன்ஸும் கருப்புடி எசன்ஸ் சேர்ந்து திருநெல்வேலி அல்வா கலர் இருக்கும் இதை வச்சு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அல்வா மாதிரியே இருக்கும் சாப்பிட்டிங்கன்னா டூ ஹவர்ஸில் லூஸ் மோஷன் போகும் இதையெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்குறோம் மாடு சாணம் போட்ட உடனே ஒரு புகை வரும் அதுபோல் அந்த அம்மா பார்த்துக்காங்க சாணம் போட்டு அந்த புகையோடு அந்த சாணத்தை எடுத்துகிட்டு போய் கூட போட்டு பேசி களைச்சி அதை வந்து மிளகி விட்டு அது காய்ஞ்சதுக்கப்புறம் அதுதான் உட்காந்து ஒரு முப்பது பேர் நாங்கள் படித்தோம் இப்போ காற்றை பார்த்தீங்கன்னா பிரிக்க சேர்த்து விட்டு ரெண்டரை ரூபா கேட்குறாங்க கிட்டத்தட்ட நிகழ்ச்சி முடிஞ்சிடுச்சின்னு நினைக்கிறேன் இனிமேல் நாங்கள் முழு பேர் பேசுறதுக்கு என்ன இருக்குதுன்னு நான் இவங்க யோசனை பண்ணேன் ரொம்ப கனமாக ரெண்டு விஷயம் சொல்லிட்டாங்க அதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக நான் வேறு மாதிரி ஒரு ஃபார்மட் எடுத்துக்கிறேன் இந்த குழந்தைகளில் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் வந்து நீங்கள் என்ன தான் ரோல் மாடலாக எடுத்துக்கணும் சூர்யா கார்த்திங்கிறவங்க சிவகுமாங்கிற நடிகனுடைய பிள்ளைங்க ஆனால் நான் வந்து ஒரு ஏழை தாயினுடைய மகன் இப்போ நீங்கள் நிறையா பேர் சொன்னீங்க அப்பா இல்லை அம்மா இல்லை சொன்னீங்க அந்த மாதிரி நான் பிறந்தபோதே என் தந்தையார் இருந்து விட்டார் எங்கள் அப்பா என்ன கலர்னு எனக்கு தெரியாது கலர் எனக்கு தெரியாது அம்மாவுக்கு படிப்படி கிடையாது ஒரு பார்த்த பூமி ஒரு எட்டு ஏக்கராக வச்சுட்டு போயிருந்தார் அந்த கூலிக்கு நாலு ஆளை வச்சுட்டு அம்மாவும் கூலி வேலை செய்வாங்க பருத்தி செடி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க கிராமப்புறத்துக்கு வந்து கை கொட்டு காட்டுங்க பருத்தி செடி அந்த பருத்தியில் வந்து எங்கள் காலத்தில் கருங்கண்ணி கம்போடியான்னு ரெண்டு குரூப் இருக்கும் கருங்கண்ணிங்கிறது செம்மண் நிலத்தில் விளையக்கூடியது கம்போடியாங்கிறது கரிசல் மண்ணை விளையக்கூடிய ஹைடக்கு பருத்தியது இந்த செம்மண் நிலத்தில் கருங்கண்ணி வந்து பருத்தி எடுத்து முடிஞ்ச உடனே அந்த காஞ்ச போன அதுக்கு விளையாட்டு தான் மாறு பருத்தி மாறுன்னு சொல்லுவாங்க அதை வந்து மனுஷங்கன்னா பூமியிலேருந்து பிடுங்கி எடுக்கணும் ஒரு ஆறு ஏழு பேர் வந்து அது கோலிக்கு பிடுங்கிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மாவும் கூட போய் பிடுங்குவாங்க அந்த சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஃப்ஃபாக கணக்கு போடுங்க ஒரு பத்தாயிரம் பருத்தி மாறும் நீங்கள் சாயங்காலத்தில் எங்கள் அம்மா பிடுங்கி ஆகணும் பிடுங்கினா ஈஸியாக வராது முக்கி பிடுங்கினா பிடுங்கி எடுக்கும்போது பத்து பாஞ்சு பிடுங்கும் போது லேசாக அது செவப்பு கடறாகி கொஞ்சம் நேரமாகி மத்தியானத்துக்குள்ளே இது தோல் உறிஞ்சிடும் கொஞ்சம் முதல்ல கொப்பளமாகும் கொப்பளமாகி உள்ள மாட்டுறவுக்கு அப்புறம் அதே உறிஞ்சிடும் நான் பல தடவை என் தாயாரையும் மாலையில் போய் பார்க்கும்போது வெள்ளை துணி சுற்றிட்டு இருப்பாங்க அந்த துணியை பிரித்து காட்டினா உள்ளே வந்து சேவ சேப்பாக திட்டுருக்கும் அந்த துணியை ஃபுல்லாக எடுத்தால் ரத்தம் வந்துட்டுருக்கும் இப்படியெல்லாம் வேலை செய்தால் என் தாயாரை நான் கண்ணால் பார்த்தவன் பஞ்சம்னா எல்லாம் என்னென்ன தெரியாது பஞ்சம்னா உணவு தான் எதுவுமே விளையாது அந்த காலகட்டத்தில் ஒட்டக பால் பவுடர் கொடுப்பாங்க ஒட்டக பால் பவுடரு சாப்பிட்டவங்க யாருக்குங்களா அங்கே யாராவது கை கொடுக்க முடியுமா ஒட்டக பால் பவுடர் இங்கே கல்யாணம் எடுத்துருக்கார் ஒட்டக பால் பவுடரு ஒன்று கொடுப்பாங்க அதை வந்து ஹாட் வாட்டரில் போட்டு கொஞ்சம் சக்கரையும் போட்டு குடிக்கும்போது அந்த கவிச்சு வரும் அந்த ஒட்டகத்துடைய நாற்றம் வரும் நான் குடிச்சிருக்கேன் ஒட்டக பால் போடுவேன் இதுக்குமே இல்லாதவங்களுக்கு ஆத்தோரம் கற்றாழைன்னு கிராமப்புறத்தில் மக்களுக்கு தான் தெரியும் கற்றாழையில் அந்த இலைகளை வெட்டிட்டிங்கன்னா கீழ்ப்பு அடியில் வந்து ட்ரங்க் இருக்குது அடி மரம் இருக்கும் மரத்தில் கடப்பாறையை போட்டு நம்பினிங்கன்னா உள்ளே வந்து ஒரு யானையோட தந்தது கலர் ஒரு வெண்பழுப்பு கலரில் கிழங்கு வரும் அந்த கிணங்கில் வந்து இவ்வளோ இது பேர் குதிர்னு பேர் சிறுசாக இருக்குது பெருசாக இருக்கு பேர் குதிர்னு பேர் குதிருக்குள்ள ஒரு பாதி குதிர்க்கு வந்து கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக அதை போட்டுட்டு கொட்டையை நீக்கி நார் வச்சு புளியை இவ்வளோ புளியை உள்ளே போடணும் அதுக்கப்புறம் கருப்பட்டியை வந்து தட்டி ஒரு பத்து இருபது கருப்பட்டி வட்டு அதை உள்ள தட்டி உள்ளே போடணும் போட்டு ஒரு பாதி குதிர்க்கு தண்ணி ஊற்றி இருபத்தி நாலு மணி நேரம் இறைச்சிங்கன்னா அந்த படுப்பு கலரில் உள்ள அந்த கிழங்குல வந்து இந்த புளியோட எசன்ஸும் கருப்புடி எசன்ஸ் சேர்ந்து திருநெல்வேலி அல்வா கலர் இருக்கும் இதை வச்சு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அல்வா மாதிரியே இருக்கும் சாப்பிட்டிங்கன்னா டூ ஹவர்ஸில் லூஸ் மோஷன் போகும் இதையெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்குறோம் படுத்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எனக்கு சாப்பாடுன்னு எங்கள் காலத்து சாப்பாடெல்லாம் தினமும் சமைக்கிறதுலாம் கிடையாது காலையில் நாள் செஞ்சு சார் பழைய சாறு இருக்கும் சோளச்சோறு இருக்கும் அடிப்பத்தி தான் அதுக்கு இப்போ தீ தீவச்சோடு சொல்லுவான் தீவச்சோத்துக்கு ஒரு சின்ன பீஸ் போட்டு தை பால் எப்படி மாடு இருக்குதுனால அது தயிர் கிடைக்கும் தயிரும் தீவச்சோரும் போட்டு தான் நான் அந்த ஒரு ஆறு ஏழு ஆண்டுக்கு படிப்போங்க காலையில் சாப்பிடுவேன் அப்புறம் தாங்க முடியாமல் ஒரு இடத்துல எங்கள் அம்ம பொங்கச்சோறு போட முடியாமல் நீ எதுக்காக பெற்ற அப்படின்னு கேட்டேன் அது எங்கள் அம்மா ஒரு பேசாமல் தான் அது ஒன்று சொல்லாமல் எப்படியோ கடனை உடனே வாங்கி ஒரு பிடி அரிசி மட்டும் வச்சுருந்தேன் அந்த ஒரு பிடியை வந்து போட்டு சமைச்சு அரிசியும் பருப்பு சாதம் கோயம்புத்தூர் ஜில்லாவில் உள்ளவங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் லெமன் ரைஸ் சொல்லுவீங்க இல்லாத அரிசியும் பருப்பு சாதம் செஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு போகிற அன்றைக்கு மட்டும் அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டு எங்கள் அம்மா அனுப்புவாங்க மற்ற நேரத்தில் கிடைக்காது சாயங்காலம் கொள்ளு தட்ட பயிர் பச்சைப்பயில் சுண்டல் அதான் நைட் சாப்பாடு இப்போ போகும்போது பள்ளி ஊருக்குள்ளே பள்ளிக்கூடம் கிடையாது பள்ளிக்கூடம் கிடையாது மின்சாரம் கிடையாது டாய்லெட் கிடையாது குடி தண்ணீர் கிடையாது பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஊரில் போய் படிக்கிறோம்னா அங்கே வந்து தனியார் பள்ளிக்கூடம் ப்ரைவேட் வாத்தியார்த்துருக்கிறாரு கல்யாணசாமி இருந்தார் ஊருக்கு கோயிலை விட்டு தனியாக மொட்டாமே ஒரு மண்டபம் மொட்டை மண்டபம்னு ஊருக்கு நாடுன்னு ஒரு மண்டபம் வந்துச்சு மண்டபம் இருந்துச்சு அந்த மண்டபத்தில் வந்து தரைப்பகுதி எந்த ஹைட் இருக்கும் பூரா தூசி பிறந்துட்டு இருக்கோம் ஸ்கூலுக்கு வர வழியில் வந்து மாடு சாணம் போட்டுருக்கோம் சாணத்தை வந்து ஒரு கூடையில் நாங்கள் அள்ளிட்டு வந்து அதை அப்படியே கரைச்சி விட்டு மொதல் முதல்ல சாணம் போட்டால் சாணத்தில் போக வரும் சாணம் போட்டு நீங்கள் மாடு சாணம் போட்ட உடனே அதில் ஒரு புகை வரும் அதுபோல் அந்த அம்மா பார்த்துக்கணும் சாணம் போட்டு அந்த புகையோடு அந்த சாணத்தை எடுத்துகிட்டு போய் கூட போட்டு பிசை களைச்சி அதை வந்து மிளகி விட்டு அதை காஞ்சதுக்கப்புறம் அதுதான் உட்காந்து ஒரு முப்பது பேர் நாங்கள் படித்தோம் அப்படி ஒன்றாம் கிளாஸுக்கு ஒரு ரூபா ரெண்டாம் கிளாஸுக்கு முட்டாண்டுரூவா மூணாம் க்ளாஸுக்கு ரூபா நாலாம் கிளாஸ் ரூபா அப்புறம் அஞ்சாங்க கிளாஸ் நேராக சூறு பள்ளி கொடுத்து போகணும் அந்த காலத்துலேயே வந்து ஒரு மேட்ச ஜீனியஸாக இருந்தவர் நான் பல இடங்களில் இந்த கதை சொல்லியிருக்கேன் எங்கள் பசங்க இது எங்கே போனால் இதையே சொல்லிட்டுலான்னு இருந்தாலும் பரவாயில்ல மன்னிச்சுங்க இங்கேயும் சொல்கிறேன் ராம்ஜியான்னு சொன்னால் சந்தோஷமாக இருக்கேன் காலடைக்கால் காசுக்கு நாலரைக்கால் கத்திரிக்கா ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்கா இது இப்போ நான் சொல்கிறீங்களா பா காசு வச்சுருக்கேன் ரெடியாக காசு வச்சுருக்கேன் சொன்னீங்கன்னா அது பாருங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்குறேங்க காலைக்கா காசுக்கு நாலாய்க்கா கற்றுக்கா ஒரு காசு எத்தனை கற்றுக்கா இந்த கணக்கெல்லாம் நாலு வயதுக்குள்ளே போட்டு நாலா கணக்கு முடிச்சுட்டு அப்புறம் அங்கே போனோம் அங்கே போனோம்னா ஆறு ஏழு எட்டுக்கு ரெண்டே முக்கால் ரூபாய் ஃபீஸு ஒம்பது பத்து பதினொன்றுக்கு அஞ்சு கால் ரூபா ஃபீஸு இப்போ வரும்போது அதுக்கு டோட்டல் பண்ணி பார்த்தேன் முந்நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா ஐம்பது பைசா எனக்கு வந்து எஸ்எஸ்எல்ஏ முடிக்கிறதுக்கான செலவு முந்நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா ஐம்பது பைசா இப்போ காற்றி பையனை ப்ரீ கேஜி சேர்த்து வளர்க்கு ரெண்டரை லட்சரூவா கேட்குறாங்க கற்று பண்ணி பாருங்கள் பைத்தி முடிச்சுடா நினச்சி பாருங்கள் முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா ஐம்பது வயசால நான் ஸ்கூல் ஃபைனில் முடிச்சுட்டேன் அங்கே ஒரு கிளைமாக்ஸ் வந்தது எஸ்எஸ்எல்சி படிக்கும்போது அம்மா பழக்கும் போல் காடுகளையில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அஞ்சு கால் ரூபா ஃபீஸு மாதத்துக்கு கட்டியாச்சு மந்த்லி ஃபீஸ் கட்டியாச்சு ஒரு ஒரு வாரம் கழிச்சு தடையை சுஞ்சி என்னடான்னு கேட்டாங்க பதினோருவா ஐம்பது பைசா இது என்ன இலவு அப்படின்னாங்க இது வந்து பப்ளிக் எக்ஸாம் எடுத்துனுமாம்மா பொது ஏமா அதுக்கு அப்போ உயர் இடத்துல நீ அப்படி கொடுத்துட்டு அதுக்கு ஒரு பதினொரு ஐம்பது வயசு பேரை டிக்கெட் தேடி கொடுத்தாங்க பேங்க்கெல்லாம் கிடையாது சட்டிக்குள்ளே வந்து ஒரு மஞ்சள் துணி சுற்றி வச்சுருப்பாங்க அதை எடுத்து அம்பது கொடுத்தாங்க இப்போ ஒரு பாலம் கழிச்சு போய் பின்னாடி கை கட்டி நின்னேன் இப்போ என்ன மாப்பிள்ளை வந்து நிற்கிற என்ன விஷயம் அப்படின்னாங்க இல்லை இந்த ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று இப்போ இந்த அஞ்சு ஆறு வருஷம் படித்தா பசங்க ஒரு இருபது பேர் பொண்ணுங்க ஒரு அஞ்சு ஆறு பேர் பள்ளிக்கு டீச் பண்ண வாத்தி ஒரு ஆறு ஏழு பேர் ஒரு ஸ்வீட் காரை காப்பி ஒரு குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கணும் அஞ்சு ஒன்று கொண்டே போடுவேன் அஞ்சு குழந்தைக்கு வந்துச்சு ஒன்று ஒன்றா செத்து போச்சு ஒரு ஒரு பையன் செத்து போய் பொண்ணு செத்து போச்சு உங்கள் ஒன்றா பிள்ளையர் செத்து போயிட்டான் ஒரு பொண்ணுக்கு அஞ்சாவது வந்த பொண்ணே ஒரு பயிலான பரவாயில்லைன்னா பெஸாமல் வந்துவிட்டேன் அன்னைக்கு போய் அந்த எல்லாரும் போனாங்க என்ன மாதிரியே கூட படித்தவங்கள நான் எப்பவும் விட மாட்டாங்க ராட்ச ராட்சசபைலுக்கு முன்னாடி மூணு பேர் உடவே மாட்டேன் என்ன நமக்குனாலும் விடமாட்டாங்க ஃபோர்த்து டாங்கிட்டேன் கஷ்டப்பட்டு படிச்சு அந்த ஒன் டூ த்ரீலேயும் ரெண்டு பேருக்கு வீட்டில் கையில் காசு கொடுக்கல ஒரு மூணு மூன்று மணிக்கு எல்லாம் பெஞ்செலாம் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க நான் மூணு பேர் வெளியே உர பையன் தூக்கி தோள் போட்டு எங்கடா போகிறீங்கன்னா வீட்டுக்குன்னா ரூப் ஃபோட்டோ அது காசு கொடுத்தவங்களுக்கு அப்படிங்கன்னா ஓ காசு கொடுக்குறியோ அப்படின்ட்டு பரவாயில்லப்பா ஃபோட்டோவில் இருந்து போனாங்க அது கேவலமாக இருக்குது அப்படின்னு நம்ப மாட்டேங்க எங்க குரூப் ஃபோட்டோவை யார் வீட்டில் இருந்தாலும் நான் பார்க்க மாட்டேன் இப்போ எங்கள் குரூப் குரூப் ஃபோட்டோ வச்சுருந்தோம் நான் கண்டு இருந்தேன் குரூப் ஃபோவை பார்க்க மாட்டேன் நம்பவே மாட்டேங்க ஐம்பது ஆண்டுகள் வந்து நான் குரூப் ஃபோட்டோவை பார்க்கவே இல்லை இப்போ நான் வந்து எங்கள் காலத்து இப்போ டிஜிட்டல் கேமரா வந்துடுச்சு நான் வந்த காலத்தில் வந்து ஃபிலிம் தான் இருந்தது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படங்கள் நடிச்சு ஆனால் எங்கள் புறமே டிஜிட்டலில் கிடையாது ஒரிஜினல் ஃபிலிம் போட்டு தான் வந்திருக்கேன் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு கோடி ஃப்ரேமில் இந்த முகம் இருக்குது அந்த அஞ்சு ரூபா ஃபோட்டோ கிடையாது ஏதோ கொஞ்சம் இன்னைக்கு கைதட்டுக்காக சொன்னால் எப்படி நெஞ்சில் வலிக்க நினச்சி பாருங்க அந்த ரூபா ஃபோட்டோ அன்றைக்கு வாங்கி எடுக்க முடியல அப்புறம் காலம் எப்படி கேள்விப்போனுச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தேழுல விட்டு ஐம்பது ஆண்டுக்கு அப்புறம் அதே ஸ்கூலுக்கு இந்த விஜய் டிவிக்காரங்க வந்து மீண்டும் பள்ளிக்கி வாங்க மாங்கசாதம் கூட்டிகிட்டு போய் அதே ஸ்கூலை தேடி உயிரோட வந்து ஏட்டு பசங்க அஞ்சு அஞ்சு பாட்டி ஆயிட்டாங்க நான் பிள்ளைங்க பாட்டி பாட்டி நான் தாத்தா தானே ஒரு நாலஞ்சு பாட்டி மாருங்க போட்டு படித்தேன் வாத்தியார் நாலு பேர் எல்லாம் வச்சு அதே பெஞ்சு பெஞ்சு இருக்குது பழைய பெஞ்சு கிராக் விட்டுருந்து அதே பெஞ்சை போட்டு அதே இடத்துல ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன் நான் இப்போ அந்த ஃபோட்டோ வச்சிருக்கிறேன் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா ஒரு சிஇஓ அதிகாரி சொன்னார் கவர்மெண்ட் பள்ளிக்கு காசு யாரும் கொடுக்க மாட்டாங்க கல்யாணி சார் தெரியும் பிரைவேட் பள்ளிக்கு நிறையா கேப்டாஸ் மிச்சம் வாங்குமாங்க கவர்மெண்ட் பள்ளிக்கு காசு கிடைக்காது நீங்கள் படித்த பள்ளி உங்கள் மாதிரி முக்கியமாக இருக்குது நீங்கள் தத்தெடுத்துட்டால் அந்த பெரிய புண்ணியம் கிடைக்கும் பாருங்க அந்த வினாடியே இந்த பள்ளியை தத்தெடுத்துக்கிறோன்னு சொல்லி தத்தெடுத்து ஊர் ஊராக போய் இருபத்தி ஆறு இருபத்தி ஒரு மீட்டிங் கூப்பிட்டே இருபத்தஞ்சா பில்லு நேரம் அவங்க ட்ரஸ்ட் கண்டுபோணும் சொல்லி நானே ரெடி பண்ணி இப்போ வந்து அந்த ட்ரஸ்ட்டில் வந்து முப்பது லட்சம் ரூபாய் சேர்த்து வச்சு பத்து நாளைக்கு முடிஞ்சு இந்த பொண்ணு எங்கடாது பிரைஸு வாங்கிச்சேன் எங்கள் ஊர் பொண்ணுங்க இந்த பொண்ணு சூழூர் பொண்ணு அதான் வந்துக்குவாங்க அந்த பொண்ணுங்க வந்து ப்ரைஸ் வாங்கியிருக்கு ஒன்றரை ரூபா இன்ட்ரெஸ்ட் வருது முப்பது ரூபா பேங்கில் போட்டு பதினாலாவது ஆண்டு ஃப்ரெஷ் கொடுத்துருக்கேன் இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா எங்கே பிறந்தேன் நீங்கள்லாம் என் மகள் பேரம் பேத்தியெல்லாம் கிடையாது நீங்கள் நம்மளாம் ஒரே ரத்தம் நம்ம ஒரே ரத்தம் நீ நினச்சிங்கன்னா சிவகுமார் ஒன்றுமே இல்லை சிவகுமார் சாம்பிள் நீங்கள் வந்து உங்களுக்கு இமயமலை இருக்குது இமையலை உங்களால் தோட முடியும் ஒரே விஷயம் கல்வி அந்த ஒரு பதினோரு பேர் படிக்க ஆரம்பித்தேன் நான் ஒரு சந்தை ஒரு தெப்ப தேடி வெளியே வந்தேன் அந்த கல்வி தான் காப்பாற்றிட்டு கல்வியும் ஒழுக்கமும் காவலே காப்படி போட்டு அறுபத்தெட்டு வருஷம் ஆகுது கை தூங்க காஃபி சாப்பிட்லாம் கை தூங்குவா ஒரு இருக்க மாட்டேங்க தூங்க பரவாயில்ல ரெண்டு மணி கை அடாடா அடா மகனே ராஜா காபி வீட்டில் போட்டுல இல்லையா அப்படி வா போட்டு கொடுத்து சாப்பிடாம எனக்கு வெளியாளு சாரி சொல்லியா போட்டு கொடுத்து என்னென்னு காப்பிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுக்கு அப்புறம் இது வரைக்கும் நாக்களுக்கு படில அப்போ எதுக்கு நம்ம காஃபியாக சாப்பிட்டுனா தண்ணி அடிப்போமா சம்பளம் பண்ணுவோமா கல்வியும் ஒழுக்கமும் தான் உங்களை இமயமலை உச்சியில் உட்கார்க்கும் நன்றி வணக்கம்